சமீப காலமாகவே சினிமா பிரபலங்களின் விவாகரத்து குறித்த செய்திகள் அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில தான் நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இவர்களின் பிரிவு ரசிகர்களின் மத்தியில் பேர் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இவரின் சினிமா பயணம் துள்ளுவதோ இளமை என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக திகழ்ந்து வருகிறார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினியின் மகளான ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு யாத்ரா, லிங்கா என்ற இரண்டு மகன்கள் இருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி தாங்கள் பிரிவதாக சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்து வந்த நிலையில் ரசிகர்கள் மட்டுமல்லாது திரைப்பிரபலங்களுக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதை தொடர்ந்து இந்நிலையில் நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் தங்களுடைய திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் வகையில் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தங்களின் திருமணம் செல்லாது என அறிவிக்க வேண்டும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க.